தேவதைடிவி அன்பர்களே, அனைவருக்கும் இதயம் கலந்த வணக்கங்கள். மாசி மாச பலனில் நாம் இவருக்கு பார்க்க போவது மீன ராசி. ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குறிப்பாக குடும்ப உறவுகள் நன்மை பயக்கும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பார்கள். பண வரவு நல்லாயிருக்கும். தனஸ்தானம் இல்லையா, பண வரவு சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். தங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பும் செல்வாக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து மிகச்சிறந்த இந்த மாசி மாதத்தில் ராசியில் ராகு இருக்கார். உங்கள் ராசியில் ராகு இருக்கார். அந்த ராகு வந்து குருனுடைய தன்மை எடுத்துக்குவார். அதனால் சில நேரங்களில் முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருங்க. குறிப்பாக மாணவர்கள் வந்து படிப்பில் மறதி அதிகமாக இருக்கும். அதனால் மறதி போகிற அளவுக்கு நீங்கள் எழுதி பாருங்கள். மனசை ஒருமுகப்படுத்தி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வெகு தூர பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி படிப்பதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கான நீங்கள் வந்து விண்ணப்பங்கள் போடலாம், செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களை எடுத்த காரியங்களில் கண்டிப்பாக மன திருப்தியும் வெற்றியும் ஏற்படும். தொழில் செய்கிறவங்க, பணிக்கு போகிறவங்க, அரசியல்வாதிகள், அதே போல் அரசு பணியாளர்கள், வியாபாரிகள் அனைவருக்கும் ஒரு முன்னேற்றம் தரும் மாதமாக கண்டிப்பாக இருக்கும் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் இருக்கின்ற மீனராசி அன்பர்கள் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த கால சுப நாட்கள் பார்ப்போம். முதல்ல புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களே, 18/2, அதாவது பிப்ரவரி 18 காலையில் 8:17க்கு பிறகும், பிப்ரவரி 19, பிப்ரவரி 21 பகல் 2:20க்கு பிறகும், பிப்ரவரி 22ஆம் தேதி, 1ஆம் தேதி, 6ஆம் தேதி, 11ஆம் தேதி இந்த நாட்கள் உங்களுக்கு சுப நாட்களாகும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் ஒரே நாள் மட்டும்தான். அதாவது பிப்ரவரி 21ஆம் தேதி பகல் 2:20க்குள்ளார நீங்கள் சுபகாரியம் செய்யலாம். ரேவதி நட்சத்திர அன்பர்களே, மீனராசியில் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பிப்ரவரி 12ஆம் தேதி காலையில் 8:17க்கு பிறகு, பிப்ரவரி 19, பிப்ரவரி 21, பிப்ரவரி 22, மார்ச் 3ஆம் தேதி, மார்ச் 11ஆம் தேதி இவைகள் யாவும் உங்களுக்கு சுப நாட்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிப்ரவரி 28ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு மேலே, மார்ச் 2ஆம் தேதி காலையில் 8:16 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் சொல்லும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நீங்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம். மனம் வந்து நிம்மதியாக இருக்காது. அதனால் நீங்கள் உங்களுக்குள்ள கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு அமைதியாக இருங்க. நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாதம் நன்றாக இருக்கின்றது. அதனால் நம்ம வந்து அடுத்து பங்குனி மாத பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.